நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது. இப்படி நன்றி கெட்டவர்கள் நாட்டிலே பலர் இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக அரசு எத்தனையோ நல்ல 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 நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அடுத்த வருடம் மீண்டும் தேர்தல் நடக்கும். அந்த நேரத்தில் இவர்கள் யாருக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்ற சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் பல கட்சிகள் வந்துவிட்டது. இதையெல்லாம் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது. அப்படி எல்லோரும் மாறிவிடுவார்கள். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இப்படியும் ஒரு திருக்குறளில் இருக்கிறது. இவர்களெல்லாம் எப்படி நடந்து கொள்வார்கள்? தேர்தல் களத்திலே இவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதெல்லாம் சிந்தித்துதான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். இந்த அரசு மீண்டும் பதவிக்கு வர வேண்டும். தற்பொழுது செய்யக்கூடிய நலத்திட்டங்களை இரு மடங்காக மூன்று மடங்காக அதை செய்ய வேண்டும். ஒன்றிய அரசு நிதி வழங்குவதில் தாமதம் மட்டுமின்றி நியாயமற்ற நிலையிலும் இருக்கிறது. மும்மொழி கொள்கையை எடுத்துக்கொண்டு ஹிந்தியை கட்டாயப்படுத்துகிறார்கள். இருமொழி கொள்கையே நிலைப்பாடு தமிழகத்தில். இப்பொழுது மகாராஷ்டிராவிலும் அப்படி வந்துவிட்டது. நிலைமை மாறிவிட்டது. பல மாநிலங்களில் ஆங்கிலமே தெரியாது, தாய்மொழியும் மட்டுமே தெரியும். அதனால தான் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு பல நாடுகள் பல இடங்களுக்கு தமிழகத்திற்கு வருகிறார்கள், வேலைகள் செய்கிறார்கள், தங்கிக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் கிடைத்து விடுகிறது, பணமும் கிடைக்கிறது, வீட்டிற்கும் அனுப்புகிறார்கள். ஒரிசா, பீகார் இந்த மாநிலத்தில் இருப்பவர்கள்தான். உத்தரப்பிரதேசமும் அப்படித்தான். அதனால்தான் இவர்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை இங்கே இல்லை. இங்கே இருப்பவர்கள்தான் ஓட்டுரிமை உண்டு. ஆனால் கேரளாவில் கொடுத்து விட்டார்கள். அங்கேயே இருந்து வேலை செய்பவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்து விட்டார்கள். ஆனால் தமிழகத்தில் அப்படி அல்ல. அவர்களெல்லாம் புலம்பெயர்ந்தவராக இருக்கிறார்கள்.
அவர்கள் உறுப்பினராகவும் இல்லை. அதனால்தான் நான் சொல்கிறேன், இந்த மக்களுக்கு நன்றி இருக்கிறதா இல்லையா என்பது வரும் தேர்தல் நடந்த முடிந்த பிறகு நமக்கு தெரிந்துவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அநேகமாக நமக்கு இந்த மே மாதம் தெரிந்துவிடும், அல்லது முன்ன பின்ன இருக்கலாம். இது என்னுடைய கணிப்பு தான். நன்றி உள்ளவனாக இருப்பது நல்லதுதான். நன்றி கெட்டவனாக இருப்பது நியாயமாக இல்ல இல்லை, நியாயமே அது இல்லை. எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு வேறு யாருக்கோ வேறு கட்சிக்கோ இவர்கள் வாக்கு அளித்தால் அது துரோகம்தான். அவர்கள் வாங்கிக் கொண்டு செய்த உதவிகளை மறந்து செயல்படுவது பச்சை துரோகம். எனவே விழிப்புணர்வுடன் இருங்கள் நண்பர்களே. நீங்கள் எந்த கட்சி சேர்ந்தவராக இருக்கலாம், உங்களுக்கு எல்லோருக்கும் மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது தமிழக அரசு. உரிமைத்தொகை என்று எல்லோ பெண்களுக்கும் கொடுக்கிறார்கள். சிலர் ஆண்களுக்கும் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதுவும் வழங்க வழங்கலாம். நிதி நெருக்கடி சார்ந்ததாக இருக்கும். நான் அன்றாடம் அதையெல்லாம் கவனித்து வருகிறேன். அதனால்தான் எனக்கு அதை பற்றி பேச முடிகிறது. எனவே இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த கட்சியினராக இருந்தாலும் நீங்கள் பயன்பெறுபவராக இருந்தால் சற்று சிந்தியுங்கள், யோசனை செய்யுங்கள், யாருக்கு ஓட்டளிப்பது என்று. அதை படி நீங்கள் செய்தால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு நல்லாட்சி மறு மீண்டும் மலர உங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. நான் அதைத்தான் அப்படித்தான் நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த அரசு மீண்டும் வர வேண்டும், மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.